எலக்ட்ரிக்கல் ஒர்க் சரியில்லை, பிளம்பிங் ஒர்க் சரியில்லை, டைல்ஸ் போட்டது சரியில்லை, பெயிண்டிங் சரியில்லை. ஸோ இன்னைக்கு மாடி தோட்ட விளாக்ல நீங்க வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போற ஒரு தோட்டத்தை எப்படி பராமரிக்கலாம். மல்லிகை பூ இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு தான் ஒரு செமையான சந்தோஷம். கொடிக்குள்ளே ஒளிந்திருக்கும் சொரக்காவும் அதிசயம். நேத்து நான் வந்தேன், இதே மாதிரி சமமான வெண்டைக்காவை சரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது நம்ம கையிலேயே உடச்சு உடச்சு போடுவோன்னு கம்போஸ்ட்ல போட்டேன். மொத்தம் 3 லிட்டர் பசும்பால். சிட்டிக்குள்ளெல்லாம் ஆவின் தான். இங்க ஒரு இடத்துல பாருங்களேன், பாவக்காய் பழுத்துருச்சு பெருசா வளர்ந்து. அப்படியே என்ன ஆகுது, வெடிச்சு போகுது. ஏன்னா முதலாளி தான் இல்லை இல்லை, அதனால வெடிச்சு போயிடுச்சு. நீ என்னை பறிக்கிறியா இல்லை நான் வெடிக்கிறவா அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி நான் ஏற்கனவே 2 தடவை விதை விட்டேங்க. கூடவே உட்காந்து இதை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதை நிறைய பேர் பார்த்தாங்க, 10,000க்கு மேலே வியூஸ் போச்சு. கடை சுடுற மாதிரி சுற்றி சுற்றி அங்கே காமிச்சிட்டு இருந்தா எப்படி வீடியோ எடுக்கிறவங்களும் சரியில்லை வர வர. வெள்ளரிக்காய் இப்போ வளர்க்கலாம், கிருணி பழம் இப்போ மாடி தோட்டத்தில் வராது. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஒரு 7, 8, 9 நாளாக மாடி தோட்ட சேனலில் வீடியோவே வரல. காரணம் என்னன்னா, நான் ஃபார்ம் ஹவுஸில் ஒரு வீடு கட்டுறேன் பார்த்தீங்களா, அது வந்து தருங்கின தாளம் ஆயிடுச்சு. அதாவது அந்த கான்ட்ராக்டரு எல்லாத்தையுமே பாதியிலே விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. எலக்ட்ரிக்கல் ஒர்க் சரியில்லை, பிளம்பிங் ஒர்க் சரியில்லை, டைல்ஸ் போட்டது சரியில்லை, பெயிண்டிங் சரியில்லை. அதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு அவேர்னஸ் வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேங்க. அவசியம் என்னோட கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அங்கே மீன் வீடியோ எடுத்தேன். ஸோ அதை பற்றி மாடி தோட்டத்தில் பேசினா நிறைய பேருக்கு பிடிக்காத. மீன் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கிச்சன் சேனலில் போய் என்னோட லேட்டஸ்ட் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. விளாக்ல மீன் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். நிறைய சூப்பர் சூப்பராக மீனெல்லாம் வாங்கி சமைச்சாச்சு. அந்த வேலைகளை டெய்லி டெய்லி நான் பண்ணேன் பார்த்தீங்களா, அதனால என்னால் இங்கே வந்து மாடி தோட்ட வீடியோஸ் போட முடியல. இப்போ போன வெள்ளிக்கிழமை போனேன் நான். இந்த வெள்ளிக்கிழமை இல்லை, சனிக்கிழமை தான் திரும்பினேன். கிட்டத்தட்ட 8 நாள் வந்து நான் மாடி தோட்டத்துல இல்லைங்க. இப்போ 8 நாள் மாடி தோட்டத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விதை வச்சிருப்போம், காய் செடி வச்சிருப்போம், எல்லாம் வளர்ந்து அப்படியே காய்ச்சி குலுங்குமா அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து எதை மகரந்த சேர்க்கை செஞ்சோமோ அந்த காய்கறிகள் மட்டும்தான் எனக்கு வந்திருக்கு. நிறைய பூ, பெண் பூ வந்து வந்து கீழே கொட்டி வேஸ்டா போயிருக்கு. அதே மாதிரி பராமரிக்கப்படல பார்த்தீங்களா. இங்க புதன்கிழமை வந்து ஒரு செம்ம மழை பெஞ்சுது. செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சு புதன்கிழமை நைட்டு வரைக்கும் 24 மணி நேரம் சென்னையில மழைங்க. அந்த மழையில ஏகப்பட்ட வீட்ஸ் வந்து எனக்கு எது எதெல்லாம் முக்கியமான செடியோ அது அதெல்லாம் அழுவி போயிருக்கு.
காய் வந்து முத்தி போயிருக்கு. ஸோ இன்னைக்கு மாடி தோட்ட விளாக்ல நீங்க வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போற ஒரு தோட்டத்தை எப்படி பராமரிக்கலாம், நான் முக்கியமா சிலதெல்லாம் செய்யறேன், ஒரே நாள்ல செய்யறேன். அது வந்து என்னோட தோட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நான் இந்த பராமரிப்பு ஒர்க்கு எப்படி பண்றேன்னு உங்களுக்கே தெரியும். அவரைக்காய் செடி செப்டம்பர் 1ஆம் தேதி ஆனதுமே காய்க்க தொடங்கியிருக்கணும். ஆனா கிளைமேட்டை பொறுத்து தான். இங்க சென்னையில வந்துட்டு செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்தே படுமோசமான ஒரு வெயில், எப்படி சொல்றதுன்னே தெரியல. இந்த வீக் லாஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இப்ப அக்டோபர் வந்து தொடங்க போகுது ஒரு 2 நாள்ல. அப்பதான் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து நீங்க நல்ல நல்ல விதைகள்லாம் வைக்க ஆரம்பிங்க. இப்ப என்னோட அவரைக்காய் வந்து என்ன ஆயிருக்கு பாருங்களேன், விதை விட்டுருக்கு. அதாவது இது காய்ச்சிருக்கும், நான் ஏதோ பறிச்சு ஒரு குழம்பு செய்யல, அதனால இதெல்லாம் விதை விட்டுருக்கு. இதுல தேவையில்லாத செடி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து இப்ப நீக்கிட்டு இந்த விதை விட்டதை எடுத்து திரும்பவும் நம்ம காலி தொட்டியில வைக்கணும். இது பாருங்க, இது நான் மகரந்த சேர்க்கை செஞ்ச இவ்வளோ பெரிய பீர்க்கங்காய். அமுத்தி பார்த்தா நல்லா தான் இருக்கு. ஆனா எப்படி அப்படின்னா அது அமுத்தி பார்க்க சாஃப்டா தான் இருக்கும். இப்போ 1 வீக்குக்கு மேல அது தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சதையில வந்து ஏதோ ஒரு நார் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நான் விதைக்கு தான் விடணும். இங்கே இருந்தா நல்லா ருசியா சமைப்பேன் நான் இங்க இருக்க காய்கறிகள் எல்லாம் பறிச்சு. ஆனா இந்த மாடி தோட்டத்துல மல்லிகை பூ இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு தான் ஒரு செமையான சந்தோஷம். ஏன் அப்படின்னா இதை காமிங்க, இதுல எவ்வளவு மொட்டு இருக்கு பாருங்களேன். இந்த மல்லிகை பூ செடி மிளகா செடிலாம் என்ன பண்ணோம்னா, ஒரு நாள் மழை பெய்யணும், ஒரு நாள் மழையே போதும், அடுத்த 2 நாள் தண்ணி தேவையில்லை. அது பாட்டுக்கு அந்த வெயில் தான் அதுக்கு பிடிக்கும். இந்த மிளகா இந்த இது மாதிரிலாம் வெயில்னா 42 டிகிரி செல்சியஸ்ல ஒரு சுமாரான ஒரு 35 36. அதனால இந்த ராமேஸ்வரம் மல்லிலாம் சூப்பரா பூத்து நேத்து என் பொண்ணு வந்து பறிச்சுதுங்க. இது பாருங்க, இதுல மதுரை மல்லி வேற கட்டிங்ஸ் போட்டு விட்டுருக்காங்க யாரோ. இங்க பாருங்க, ஓஹோ இல்ல இல்ல, இங்க இருந்து வளருது, இங்க இருந்து வளர்ந்து கீழே கொட்டுது. இதுல பாருங்க எவ்வளவு மொட்டு பாருங்க. இதை ஒரு சப்ஸ்கிரைபர் கேக்குறாங்க, நான் சாரி தான் சொல்லணும். இந்த ராமேஸ்வரம் மல்லி அப்புறம் வந்துட்டு மைசூர் மல்லி இதை வந்து கேட்டுட்டே இருக்காங்க. நான் பதியம் போட்டிருக்கேன், ரூட்ஸ் வந்து வரமாட்டேங்குது. இன்னொன்னு பாருங்க, ஒரு அதிசயம், கொடிக்குள்ளே ஒளிந்திருக்கும் சொரக்காவும் அதிசயம். சூப்பரா இருக்கா? இது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இது விதைக்கெல்லாம் போல நம்ம சொரக்காவை வந்து விட்டு பிடிக்கணும். விட்டு பிடிக்கிறதுனா ஓரளவுக்கு வந்ததுமே அறுவடை பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது பெருசாகாது. விட்டு பிடிச்சாதான் பெருசாகும். இந்த மாதிரி 10 கொடி நான் போட்டேன்.
10 கொடியிலையும் நான் 10 காய் எடுத்திருக்க வேண்டியது. அதான் அந்த ஊருக்கு போயிட்டேன் பார்த்தீங்களா. அப்படியே மேலே காமிங்க, என் கொடியெல்லாம் என்ன இருக்குன்னு பாருங்களேன். எல்லாம் வந்து காஞ்சி கருவாடாயி அங்கேயும் இங்கேயும் தொங்கிட்டு இருக்கு. சரி, காஞ்சி போனதுனால நான் சோகமாயிட்டேனா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் காஞ்சி போனதுனால சோகம் அடையிற ஆள்லாம் கிடையாது. இப்போ 2 மணி நேரம் தான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டக்கு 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 டக்குன்னு க்ளீன் பண்ணலாம். இது பாருங்க, இந்த பீர்க்கங்காய் பார்த்துருக்கீங்களா? இதை நுரை பீர்க்கன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. இதை நான் அறுவடை பண்றேன். இதுவும் விதையா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதை கட் பண்ணும் போதே தெரியுது. இதுல ஒரு நகத்தை வச்சு குத்தி பார்ப்போம். விதையா மாறிடுச்சா என்னன்னு தெரியல. சாஃப்டா இருக்கு பாருங்களேன். இந்த நுரை பீர்க்கனை முத்த விட்டா நம்ம கையில எல்லாம் உடம்புல எல்லாம் சோப்பு போடுறோம் பார்த்தீங்களா, லூஃபா. அந்த லூஃபாக்கு பதில் இதை யூஸ் பண்ணலாம். இதை மேக்சிமம் சமைச்சு சாப்பிட முற்படுவோம். வேற எதுவும் இங்கே பெருசா இருக்க மாதிரி தெரியல. அப்படியே வாங்கலேன், அங்கே ஒரு கத்திரிக்காய் ஒன்று இருக்கு. என்ன ஆச்சுன்னா அந்த கத்திரிக்காய்லாம் ஒரு வாரம் நம்ம ஆள் இல்லை, அதனால கத்திரிக்காய் வந்து முத்துனா கடை வீதிக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடி தோட்டத்துல நம்ம இப்போ அறுவடை பண்ணி இது வாடி போச்சு பாருங்க. இது வாடி போகுது. ஆனா இங்க பாருங்க, இங்க தலைதா செம செம கத்திரிக்காய் பக்கத்து பக்கத்துல வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து நம்ம ஊருக்கு போயிருந்தோம், அதனால என்னாச்சு, பால் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பால் வந்து மீந்து போகுது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு கிட்டத்தட்ட ஒரு 7 பாக்கெட்டு, 7 அரை லிட்டர் பாக்கெட் வந்து மீந்து போச்சு. சரி, நேற்று வந்து அதை எடுத்து காய்ச்சலாமேன்னு பார்த்தா அதுவும் கெட்டு போச்சு. சரி, நம்ம வந்து இன்னைக்கு மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கெல்லாம் ரொம்ப நாள் வருத்தமாக இருக்கு நான் இல்லாமல், அதனால பாலாபிஷேகம் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டு பாலாபிஷேகம் பண்ணுவோம். இந்த குண்டு சொரக்காய் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நாம வீட்ஸ் எல்லாம் எடுப்போம். இப்போ மொத்தம் எத்தனை வெண்டைக்காய் முத்தி போயிருக்கு பாருங்க இந்த ஒரு வாரம் ரேஞ்சில். இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அந்த வெண்டைக்காய் முத்தி போனா நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். இது செடியோட வளர்ச்சியையும் பாதிக்கும். இதோ ஒன்று பாருங்க, இந்த ஒரு செடியில எனக்கு எத்தனை வெண்டைக்காய் வந்திருந்தா நான் எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்ருப்பேன் பாருங்க. இது வந்து என்கிட்ட இதுல ஒரு சொரக்காய் வேற படுறது. எழுந்துரு, ஐயோ சரி கொடுங்க, வெண்டைக்காவை நம்ம எடுப்போம். ரெண்டாவது, இந்த கொடி காய்கறி எல்லாம் அப்படி அப்படியே விட்டா இங்கே பாருங்க, இந்த ஒரு செடியிலேயே இவ்வளோ வெண்டைக்காய் வந்திருக்கு. நான் இருந்திருந்தா செமையான ஒரு பொரியல்லாம் பண்ணி சாப்பிட்ருப்பேன். இப்போதைக்கு நான் தரையில வைக்கிறேன். அப்படி பக்கத்து செடி காட்டுங்க. இது ஒரு செடி, இது பாருங்க, விதைக்கு விடலாமேன்னு தோணும், அதுவே எனக்காக ரெடியாகி விதை ஒன்று நிற்கிது. இங்கே பாருங்க, அதுவே விதை விட்டுருச்சு, பச்சை வெண்டைக்காய்.
கட்டே பண்ண முடியல. திருப்பி கட் பண்ணி விட்டு திருப்பி உரம் போட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமான்னு ஏதோ ஒரு படத்தில் கேட்பாங்க, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்க, இது இப்போ இந்த விதை வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி 3 தடவை நான் விட்டேன். சிவப்பில் விட்டேன், பச்சையில் விட்டேன். இதெல்லாம் யார் சாப்பிட்றாங்கன்னே தெரிய மாட்டேது, ஒரே குழப்பமா இருக்கு. ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன கப்பில் வந்து நான் விதை விடுவேன், அப்போ எல்லாமே வளரும், எறும்பு வருது. சின்ன சின்ன கப்பில் மண்கலவை தயார் பண்ணி ஒரு 12 கப்பு 13 கப்புன்னு விதை வச்சா எல்லாமே எப்பேற்பட்ட வெயிலாக இருந்தாலும் முளைக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் மாற்றி வச்சிருவேன். சரி, பெரிய பெரிய தொட்டியில் அப்படியே அப்படியே காலியாக தானே இருக்குன்னு விதை வச்சா விதையே காணோம், விதையும் முளைக்கல. ஸோ இதை வந்து நான் இன்னமும் சின்ன சின்ன கப்பில் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த இப்படி வைப்போம். அப்படியே வந்தால் வேற எங்கே வெண்டைக்காய் செடி இருக்குது? இதோ பாருங்க, 3 ரோசஸ். 3 ரோசஸ்னா என்ன, பெருமையாக சொல்லிக்க வேண்டியதுதான். சாப்பிடவே முடியாது இதை. இதை பாருங்க, எறும்பு வேற. நம்ம சில இதெல்லாம் விட்டுருவோமா, அப்போ என்ன ஆகும், அதில் முட்டி போய் எறும்பு வேற வரும். எல்லாமே நல்ல நல்ல செடி தான். 8 மாசமா அறுவடை கொடுக்குது போன ஏப்ரல்ல இருந்து. இங்க பாருங்க, நம்ம பராமரிக்காம மழை தண்ணியை மட்டும் நம்பி விட்டோம்னா, இதை காட்டுங்க, இந்த மாதிரி தான் நடக்குங்கிறத நான் காமிக்கிறேன். மாடி தோட்டம் வந்து நம்ம வளர்க்குற குழந்தைங்கள் மாதிரி தான். குழந்தைங்களுக்கு 3 வேளை சோறு போட்டு அதுங்களை திட்டிகிட்டே இருப்போம் பார்த்தீங்களா, ஒழுங்காரு ஒழுங்காருன்னு. அந்த மாதிரி இதையும் நம்ம ஒழுங்காக இருக்க வைக்கணும். எவ்வளோ வேஸ்ட் பாருங்களேன். இந்த கொடியெல்லாம் காஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, இதுல இருந்து வர்றது அது ஒன்றும் பண்ண முடியாது, பிடுங்கி தான் போடணும் நம்ம. அதுல இருந்து ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தளைஞ்சு இங்கே ஒன்று வருது பாருங்க. இதை வேணா நம்ம மேலே ஏற்றி கட்டி விடுவோம். அப்படியே வாங்கலாம். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்கு. அப்படியே என் தோட்டத்தையும் நீங்கள் ஃப்ரீயாகவே சுற்றி பார்த்துருங்க, காசுலாம் எதுவும் கொடுக்க வேணாம். நேற்று நான் வந்தேன், இதே மாதிரி சமமான வெண்டைக்காவை சரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது நம்ம கையிலேயே உடச்சி உடச்சி போடுவோன்னு கம்போஸ்டில் போட்டேன். இப்போ இன்னைக்கு எனக்கு வந்து நேற்று டயர்டாக இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி அப்படின்னா நான் வந்து ட்ராவலிங்கில் வந்திருப்பேன், எனக்கு டயர்டாக இருக்கும். அதனால என்னால் முடிஞ்சதை வந்து நான் ஆனால் எப்போ எங்கே போனாலும் மொதல் வேலையாக நான் மாடி தோட்டத்துக்கு வந்துருவேங்க. ஏன் அப்படின்னா அதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன், பார்த்துட்டு பிளான் பண்ணுவேன். அப்போ தான் அடுத்த நாள் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நாளைக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். ஸோ இந்த மாதிரி இந்த காய்ந்த இலைத்தலைகளெல்லாம் இப்படி தான் நீக்கி நீக்கி கீழே போடணும். ஒரே இடமா போடலாம்ல அப்படின்னா போட்டுருவேன், அப்புறமா பெருக்கிப்பேன். இதை பாருங்க, அதுலேருந்து ஒரு புது இது வருது பாருங்க, இலை. ஸோ அந்த சுரக்காய் வருமான்னு நம்ம யோசிச்சுட்டு இங்கே கட் பண்ணி விட்டுடலாம். இதை பாருங்க, அதை நம்ம விட்டுறலாம். எது எதெல்லாம் தலையுதோ அதை இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு தலையாததெல்லாம் வந்து விட்டுறலாம். அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்துடுறோம் நம்ம. ஒவ்வொரு மழையிலையும் வீட்ஸ் வந்து வரும். இந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி இறுகி போயிருக்கு பாருங்களேன். ஒவ்வொரு மழையிலையும் இந்த மண் வந்து என்ன பண்ணும், அடுத்த நாள்லாம் அப்படி அப்படியே இறுகிடும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து லூசன் பண்ணணும். இல்லைன்னா வேர்லாம் இறுகிரும், வச்ச விதை வந்து முளைக்காது. இதில் வந்து ஒரு கனகாம்பரம் வளருது, இங்கே பாருங்க விதை போட்டது. இதில் ஒரு பச்சை தண்டு கீரையும் வளருது. இங்கே ஒரு வெண்டைக்காய் பாருங்களேன், இதுவும் தண்டம் தான். இந்த செடி நல்லா பிக்கப் ஆயிட்டு இருந்தது. இது ஒரு தொட்டியில, இதுல வந்து வெள்ளரி கொடி ஏறுது, இது பாருங்க. சரி நல்லா வரட்டுமேன்னு விட்டா அந்த செடியிலையும் முத்துன வெண்டைக்காய் தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து வெண்டைக்காவெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் கட் பண்ணியிருக்கோம். இப்போ கட் பண்ணிட்டு அந்த வெண்டைக்காய் செடியில் என்ன பண்ணணும், நம்ம பால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு ஊற்றுவோம். ஊற்றிட்டு அந்த வெண்டைக்காய் செடியில் இருக்க தேவையில்லாத செடிகளெல்லாம் எடுத்தாலே நாளடைவில் வந்து புதிய கிளைகள் வரும். மக்கிய மாட்டுச்சாணம் அப்புறம் மக்கிய கம்போஸ்ட் போட்டால் இன்னும் சூப்பராக வெண்டைக்காய் அறுவடை கிடைக்கும். ஆனால் நான் திரும்பவும் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். போனால் அதிக நாள் இருக்க மாட்டேன், 4 days 5 days தான் வந்துடுவேன். நம்ம வந்து அதை பார்க்கலாம். இங்கே ஒரு இடத்துல பாருங்களேன், பாவக்காய் பழுத்துருச்சு பெருசாக வளர்ந்து. அப்படியே என்ன ஆகுது, வெடிச்சு போகுது. ஏன்னா முதலாளி தான் இல்லை இல்லை, அதனால வெடிச்சு போயிடுச்சு. நீ என்னை பறிக்கிறியா இல்லை நான் வெடிக்கிறவா அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி நான் ஏற்கனவே 2 தடவை விதை விட்டேங்க. அதான் இனிமேல் விதையெல்லாம் நான் கப்பில் வைக்க போறேன். கப்பில் வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இந்த விதையை யார் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. இது பாருங்களேன், ஒரு மஞ்சள் செடியா. இது வந்து வீட்டுக்கு சமைக்கிற மஞ்சள். அதுல வந்து இந்த பச்சை தண்டு கீரை வளருது, இந்த மருவுக்கு வைக்கிறது வளருது, பருப்பு கீரை வளருது, இந்த பசலைக்கீரை வளருது, தரை பசலை, மணல் தக்காளி, மணத்தக்காளி வளருது. தண்ணியை ஊற்றி பிடுங்கணும். இப்போ மஞ்சள் மட்டும் தனியாக தெரியும். மஞ்சள் தானே நம்மளுக்கு முக்கியம், அதனால வளரணும் நம்மளுக்கு. அந்த மஞ்சள் இருந்தால் தான் சூப்பர். நம்மளால் இதெல்லாம் பிடுங்குறோமா, இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த விதைகளை போய் ஸ்டோர் பண்ணுவோம் நம்ம. இதை பாருங்க, சூப்பரா. இங்கே ஒரு கீரை வளர்ந்துருக்கு பாருங்க. இது இதுக்காகவே விட்டுருக்கு, சவுப்பு தண்டு கீரை. இதை பாருங்க, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இது ஒரே ஒரு மழை தான். இந்த மழை என்ன பண்ணுது, காய்கறி அறுவடையும் கொடுக்குது, தேவையில்லாத செடிகளையும் வளர வச்சிருது, பூச்சி பிடிக்க வச்சிருது. புதுசாக காராமணி விதை போட்டோம். இது நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இதுல பூச்சி பாருங்களேன்.
இங்கே காமிங்க, பூச்சி வந்து எறும்பு வருது பாருங்க. இதை பாருங்க, இதுல எத்தனை செடி இருக்குன்னு எனக்கே தெரியல, 7-8 இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு கீழே மிளகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த காராமணி இதுலயே விட்டுட்டு அந்த மிளகாவை எடுத்து தனியாக வைக்கணும். ஸோ இந்த மிளகா பாருங்க மறைஞ்சு போச்சா, வெயில் கிடைக்கல, அதனால சரியா வரல. நம்ம ஒரு சில செடியெல்லாம் ஃபர்ஸ்ட் மாற்றி வைப்போம். உங்களுக்கு நான் இப்போ அந்த பாலை வந்து காமிக்கிறேன். மொத்தம் 3 லிட்டர் பசும்பால். இது நம்ம போட வேணாம்னு சொல்லலாம். இந்த பசும்பால் வந்து நான் அறுவடை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வாங்குறேன். போட வேணாம்னு சொன்னா அவங்க போட மாட்டாங்க. அப்புறம் திருப்பியும் ஒரேடியா போடாம அடுத்த 2-3 நாள் அவங்களுக்கு கால் பண்ணி தொல்லை பண்றதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடும். ஐயோ பால் போடுங்க பால் போடுங்கன்னு. நான் ஏன் பசும்பால் வாங்குறேன் அப்படின்னா, இது ஒரு ஒரிஜினல் பசும்பாலுங்க. இதுல வந்து நான் தயிர் ஊத்திருக்கேன், ஒரு துளி தண்ணி கூட இருக்காது. பாலை வந்து 1/2 லிட்டர் பாலை வந்து நான் ஊற்றி காய்ச்சுவேன். அப்படியே ஒரு பொங்குறதுலேயே ஆஃப் பண்ணிடுவேன். ஒரே ஒரு தடவை தான் பொங்க விடுவேன், ஆஃப் பண்ணிடுவேன். அதில் வந்து தயிருக்கு ஊற்றுற உரமோர் தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே அப்படியே பயங்கர கட்டியாக அந்த தயிர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம ஆவினில் வாங்கினா என்ன செய்வோம், சிம்மில் வச்சு வச்சு கொதிக்க விட்டுட்டே இருப்போம். அப்போதான் வந்து நம்மளுக்கு கட்டி தயிர் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ரெண்டாவது, இந்த ஆவின் பாலில் நான் வந்து இந்த நெஸ்காஃபி சன்ரைஸ்னு ஒன்று வாங்குவேன் 5 ரூபாய்க்கு. அதை போட்டு தான் நான் காஃபி குடிப்பேன். காஃபி குடிக்கலைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். ஒரு நாள் காஃபி குடிக்கலைன்னா அடுத்த நாள் வந்து எனக்கு ஏதோ ப்ரஷ் பண்ணாத மாதிரியே தோணும். காஃபியும் நானும் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த காஃபிக்கு வந்து இந்த பசும்பால் சூப்பராக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட இந்த பசும்பால் வந்து இப்படி கெட்டு போச்சுல்ல, அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இதில் கால்சியம் சத்து அதிகம், செடிக்கு ரொம்ப நல்ல விஷயமா இது அமையும். எப்போ கால்சியம் சத்து அதிகமோ அப்போ வந்து பூச்சி பிடிக்காது செடி. ஏன் ஆவின் வாங்கினேன்னு பார்க்குறீங்களா? தயிர் ஊற்ற தான் வாங்கினேன். இப்போ நான் வந்து பாலை யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா தயிர் ஊற்றுறதுக்கு பால் இருக்காதுல்ல, அதனால இந்த ப்ளூ கலர் ஆவின் வாங்கினேன். சிட்டிக்குள்ளெல்லாம் ஆவின் தான், ஃபுல்லாக ஆவின் தான். பசும்பால் யாராவது இன்னமும் சிட்டிக்குள்ளே வாங்குறீங்க அப்படின்னா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இயற்கை முறையில் கிடைக்கிற பசும்பாலை வாங்கி பயன்படுத்துங்க. நம்மளுக்கு சிலதெல்லாம் தெரியும், இதுலயே ஆடை ஃபார்ம் ஆகும் காய்ச்சி வச்சா அது வந்து ஒரிஜினல்னு தெரியும் நம்மளுக்கு. ஸோ இது ஏன் ஒரு பக்கெட்ல நான் கன்வெர்ட் பண்றேன் அப்படின்னா, இதுல ஃபுல்லாலாம் நான் தண்ணி பிடிக்க மாட்டேன். இதுல இருந்து 5 லிட்டர் பூவாளி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து நான் கொஞ்சமா ஊத்திப்பேன். அப்புறம் அதுல வந்து ஃபுல்லா தண்ணி பிடிச்சிப்பேன். ஸோ இதை வந்து ஃபுல்லா மாடி தோட்ட செடிகள், முக்கியமா கத்திரிக்காய், மிளகா, கொடி காய்கறிகள், இது எல்லாத்துக்குமே இந்த கால்சியம் சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி பராமரிச்சுட்டு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன் ஊருக்கு, திரும்பவும் நம்மளுக்கு குண்டு குண்டா சொரக்காய் மிளகாலாம் நல்லா. ஒரு தடவை விளாக் போட்டிருந்தேன், தயிர் தெளிங்க மிளகால இலை சுருட்டல் சரியாயிடும்னு.
எல்லாமே சரியாகி சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. ஸோ வந்து நம்ம இதை கொண்டு போய் செடிக்கு ஊற்றுவோம். ஸோ இது ஒரு 5 லிட்டர் பூவாளி. இதில் கொஞ்சமாக இதை ஊற்றிப்போம், போதும். இப்போ தண்ணி எடுத்துக்கலாம், டேப் இருக்கு, தண்ணி எடுத்துக்கலாம். இதை வச்சுருவோம். ஃபுல்லாக பிடிச்சிட்டு நம்ம வந்து முதன்மையாக என்ன பண்ணணும்னா கத்திரிக்காய்க்கு தான் நிறையா கால்சியம் சத்து தேவை. இதை எத்தனை தடவை ஒரு தடவை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி வேஸ்ட் ஆகுறப்பெல்லாம் நான் அந்த மாதிரி பண்ணுவேன். அப்படி கிடைக்கலன்னா கடையில் போயெல்லாம் வாங்கிட்டு வந்தெல்லாம் நான் ஊற்ற மாட்டேன். தயிர் பாக்கெட்டை மட்டும் புளிக்க வச்சு ஊற்றுவேன். அதை விட்டால் தேங்காய் புண்ணாக்கு கரைசல், அப்படி இல்லைன்னா மாட்டுச்சாணம் தான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்டில் கிடைக்கிற கஞ்சி தண்ணி அந்த மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம குடிச்சிட்டோமா, இதை வந்து எப்படி ஊத்துறேன்னு பாருங்க வாங்க. இந்த கத்திரிக்காய் செடி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கூடவே உட்காந்து இதை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதை நிறைய பேர் பார்த்தாங்க, 10,000க்கு மேலே வியூஸ் போச்சு. அதை நான் வீடியோவில் எடுத்தது தான். நான் அப்போ கட் பண்ணி விட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இது எப்படி தளைஞ்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 4 கிலோ 5 கிலோ. இதுல நிறையா பூ பூத்திருக்கா, இதுல வந்து பூச்சி வருது. ஸோ அந்த பூச்சி இங்கே காமிங்க, வடை சுடுற மாதிரி சுற்றி சுற்றி அங்கே காமிச்சிட்டு இருந்தா எப்படி? வீடியோ எடுக்கிறவங்களும் சரியில்லை வர வர. இதோ இருக்கு பார்த்தீங்களா, இல்லை பூச்சி வருது பாருங்க. அந்த பூச்சிலெல்லாம் நம்ம வேப்ப எண்ணெயை அடிக்கணும். திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துறது ஒன்று தான். நான் விதை வச்சுட்டேன், உரம் போட்டேன், பஞ்சகாவியா ஊற்றிட்டேன், அந்த அமிலம் இந்த அமிலம்லாம் கிடையாது. நம்ம வந்து அது கூடவே இருக்கணும், தினம் தினம் பார்க்கணும். எந்த செடி நம்மளுக்கு முக்கியமோ அது கூடவே நம்ம இருந்தாதான் நம்மளுக்கு வந்து அறுவடை சிறக்கும். இந்த செடியை நான் ப்ரூன் பண்ணதும் விளாக் போட்டிருக்கேன். இது எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் அவர்கள் கொடுத்த விதை. இது நல்லா வளர்ந்து வருது. இதுல நிறைய பூ பூக்குது. பார்ப்போம், ஒரு 2 நாள்ல நல்ல மழைன்னு சொல்லியிருக்காங்க. நான் நாளைக்கு திரும்பவும் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு சூப்பரான அப்டேட் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. நிலத்துல வந்து நான் டிராகன் ஃப்ரூட்லாம் வச்சிருக்கேன், பன்னீர் ரோஜா வச்சிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் இல்லாததுனால அந்த அப்டேட்டை வந்து போட முடியல. தோட்டமே சூப்பரா இருக்கு, செழிப்பா. ஊற்றுவோமா? அதை வந்து நான் அங்கே போயிட்டு காமிக்கிறேன். நிறுத்தி நிறுத்தி ஏன் ஊத்துறேன் அப்படின்னா, தொட்டிக்கு கீழே அனாவசியமா தண்ணி வர்றதே எனக்கு பிடிக்காது. அப்படியே தொப்ப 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 தொப்பன்னு ஊற்றி தரையெல்லாம் நச நசன்னு ஆக்கி அந்த பிஸ்னஸே என்கிட்ட கிடையாது. ஓரளவுக்கு ஊற்றுவேன், அது எனக்கு தெரியும் இந்த தொட்டிக்கு இவ்வளோதான் தேவை அப்படின்னு. நீங்களும் வளர்க்குற செடிகள் இருக்க தொட்டியை பொறுத்து அளவா ஊற்றுங்க. இல்லைன்னா தரையில இந்த பாசி பிடிக்கிறது அது இதெல்லாம் வரும். ஒரு 8 வருஷமா நான் மாடி தோட்டம் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். 2017ல இருந்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். தர பிரச்சனை, டெரஸ் ஒழுகுறது, இந்த ரூஃப் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் எனக்கு கிடையவே கிடையாது. கீழே கீழே எடுத்து போடுவேன், காயும் உடனே உடனே எடுத்து கொளுத்திடுவேன், அப்பப்போ பெருக்கிடுவேன். இந்த மாதிரி நிறையா சுத்தமாக வச்சுப்பேன். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நானே பெயிண்ட் அடிச்சிருவேன். ஸோ பாருங்க, நம்ம தண்ணி ஊத்துறேன்னா அந்த தொட்டியில இருந்து வரவே இல்லை பாருங்க. இந்த மாதிரி சக்கர்ஸ்லாம் கட் பண்ணணும். இது காட்டுங்க, இதெல்லாம் சக்கர்ஸ். இங்கே பூ வந்திருக்கா, இதுக்கு நடுவில் ஒரு சக்கர்ஸ் வருது பாருங்க. இதை கட் பண்ணா இதுல காய் வரும். அதே மாதிரி இதை கட் பண்ணணும். நான் அதெல்லாம் பண்ணிடுவேன். உங்களுக்கு வந்து ஒரு ஹிண்ட்டுக்காக நான் காமிக்கிறேன்.
ஒரு ஜூன் ஜூலை போல நிறைய காய்கறிகள் அறுவடை எடுத்தேன். கொஞ்சம் பிஸி ஆயிட்டதுனால மாடி தோட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே பின்வாங்குது. இருந்தாலும் நம்ம அதை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஊத்துனோமா, இந்த ஒரு ரோஸ் காமிங்க. இது மாதிரி நான் அடிக்கடி வீடியோ போடுவேன் ரோஸ் பத்தி மட்டும். இங்க பாருங்களேன், இதுல எத்தனை மொட்டு. இது ஒரு ஒயிட் பெங்களூர் ரோஸ் வெரைட்டி, 5 மொட்டு பாருங்க. 8 நாள் நான் ஊர்ல இல்லை. இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு தோணும், ஆஹா இந்த ரோஜா செடி நல்லா வளர்ந்துருக்கே, இதுக்கு வந்து இந்த மில்கை வந்து ஊற்றுவோம், இன்னும் நல்லா 10 பூ வரட்டும் அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இங்கே ஒரு கத்திரிக்காய் கூட தளைஞ்சு தான் வந்துட்டு இருக்கு. பக்கத்துல ஃபுல்லாக கீழே நெல்லி, அதை வந்து கிளியர் பண்ணணும். இங்கே ஒரு ரோஸ் இருக்கு, இதுக்கு ஊற்றலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தோன்ற போது நம்மளுக்கு எது எதெல்லாம் நல்லா வரும் அப்படின்னு தோணுமோ அதுக்கு ஊற்றலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு, இது நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இது பாருங்க, பூ வருதா? இதுல நிறைய பிரச்சனை பிடிச்ச இலையை நீக்கிட்டு இந்த மாதிரி கால்சியம் ஃபெர்டிலைசர் ஊற்றுவோம். கொத்து கொத்தா கத்திரிக்காய் வரும். அதே மாதிரி மாடி தோட்டத்துல விதவிதமா சாம்பார் குக்கும்பர் வந்து நான் வளர்த்துருக்கேன். கிருணிப்பழம் அறுவடை போன வருஷம் மே மாசம் மட்டும் 10 கிட்ட அறுவடை பண்ணி நான் சாப்பிட்ருக்கேங்க. குண்டு வெள்ளரிக்காய், நீட்டு வெள்ளரிக்காய், இந்த மாதிரிலாம் இந்த மேல இருந்து நான் நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன். இது ஏன் சொல்றேன்னா, அந்த அறுவடை நான் பண்றேன் பார்த்தீங்களா, அந்த விதையை வழிச்சு நான் என்ன பண்ணுவேன், கம்போஸ்ட்லேயே போட்டுருவேன். கம்போஸ்ட்ல போடும்போது என்ன ஆகுது, இந்த கிருணிப்பழ செடியோட இலை, வெள்ளரிக்காய் செடியோட இலை, இது எல்லாம் வந்து மோரார்லெஸ் கொஞ்சம் ஒரே மாதிரியே இருக்கு. சீசன் பார்த்து தான் நம்ம செடிகள் வளர்க்கணும். வெள்ளரிக்காய் இப்போ வளர்க்கலாம், கிருணி பழம் இப்போ மாடி தோட்டத்துல வராது. ஆனா இங்க வந்து செடி வளர்ந்துருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, இவ்வளோ பெருசா ஒரு செடி வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இங்க ஒண்ணு வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து மிளகா வருது. அந்த மிளகால இவ்வளோ பிரச்சனை. இதை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கீரையை உருவுவோம், இதை உருவோம், இதை உருவோம், கிளியர் பண்ணுவோம். இதை நல்லா பெருசாக்க விடுவோம். இது வந்து ஒரு மஞ்சள் கலர் டிசம்பர் பூ. ஸோ பாருங்க, இந்த மிளகாக்கு நான் தயிர் ஊத்துனேன், சூப்பரா செம்மையா இருக்கு பாருங்க. இதுல இருந்து நான் ஒரே வாரத்துல அறுவடை சூப்பரா எடுக்க போறேன். இது பாருங்க, இதுவும் நம்ம தயிர் ஊத்துன மிளகா தான். இதை கொண்டு போயிட்டு காலி தொட்டியில வைப்போம். பக்கத்துல ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, இங்கே வச்சா இதுலயே இது வளர்ந்துட்டு கிடக்கும். மழை பெஞ்ச மண் இது, அதனால தான் இப்படி ஈரமா இருக்கு. இதுல ஒரு பச்சை கலர் காராமணி இருந்தது, தண்ணி இல்லாம இறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அதை நம்ம மறந்துடுவோம். இங்க வாங்க, இதோ ஒரு க்ரோ பேக் இருக்கு பாருங்க. இதுல வந்து இது என்னன்னு தெரியல, இது கண்டிப்பா கிருணி பழம் இருக்காது. சீசன் இல்லைன்னா கிருணி பழம் முளைக்கவே முளைக்காது அப்படிதான் நான் நினைக்கிறேன். வெள்ளரிக்காய் முளைக்குதுன்னு நினைக்கிறேன், அதை எடுத்து வைப்போம். இப்போ நான் ஒரு வெள்ளரிக்காய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது பாருங்க, அது குண்டு வெள்ளரி பெருசாக வர்றதா மண்ணு பட்டு நாசமாகுது, எங்கேயோ தொங்க விடுவோம் பக்கத்தில். ஸோ இது வந்து தன்னால் வளர்ந்த செடி தான். இது வந்து தன்னால் வளர்ந்தது. அதில் இந்த வெள்ளரிக்காய் குண்டா வந்தது. அப்போதான் நான் வந்து உணர்ந்தேன், ஓ நம்ம போட்ட விதைகள்ல இருந்து அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இந்த குண்டு வெள்ளரியோ நீட்டு வெள்ளரியோ இந்த மாதிரி வளரும் போல இருக்கு. இந்த குக்கும்பர், சாம்பார் குக்கும்பர்னு. சாம்பார் குக்கும்பர் வந்து சில சமயம் கசந்துருது, அதனால தான் நான் அந்த செடிகளை பிடுங்கிடுவேன். ஆனால் இப்போ வந்து நான் வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வெள்ளரிக்காய்லாம் இந்த மாதிரி வருது அப்படின்னா எனக்கு வந்து சூப்பராக இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு, விதவிதமாக யூஸ் பண்ணலாம். இந்த குண்டு வெள்ளரியை எறா குழம்புல போடலாம், சூப்பராக இருக்கும். கூட்டு செய்யலாம், சாம்பார்ல போடலாம், பச்சையா சில்லி தூள் வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்திருக்கு. ஸோ இன்னையோட மாடித்தோட்ட vlog முழுக்க சில்லற சில்லறையா நான் நிறைய வேலை வந்து செஞ்சேங்க. இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பராமரிப்புங்கிறது வந்து தினம் தினம் இருக்கணும். ஸோ இப்போ இந்த கொடி கூட பாருங்களேன், இப்படியே கிடக்கா. இப்போ நான் இதை இழுத்து கட்டுவேன், இழுத்து கட்டணும். கட்டினா மேலே போகும். மேலே போயிட்டு என்ன ஆகும், திரும்பவும் ஊருக்கு போயிடுவோம், திரும்பவும் காய விட்டுருவோம். அப்படிலாம் கிடையாது. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பராமரிக்கலாம், கூடவே இருப்போம். எங்கே வெளியே போனாலும் 3-4 டேஸில் வந்துடணும். அப்படி இல்லைன்னா ட்ரிப்பு போடணும். ட்ரிப்பு போட்டாலும் என்ன நடக்கும், செடி தான் வளரும். அதை உணர்த்ததுக்கு தான் இந்த வீடியோ. ட்ரிப்பு போடுவீங்க, வெண்டைக்காய் முத்தி போச்சா, பீர்க்கங்காய் முத்தி போச்சா, பூச்சி வந்ததா, இதெல்லாம் ட்ரிப்பு கண்ட்ரோல் பண்ணாதுல்ல, நம்ம தானே கூட இருக்கணும். ஸோ எதுவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் ஆளை வச்சு பார்க்கறது, தண்ணி ஊற்றுனா வந்துடும், அதெல்லாம் வேலைக்காகாது. குழந்தைங்களை ஒழுங்காக வளர்த்தாதான் பெரிய ஆளாகி சூப்பராக வருவாங்க, அவங்க ஒழுங்காக இருப்பாங்க. அதே மாதிரி தான் செடிகளும் நம்ம கூட இருந்தாதான் அது வந்து சூப்பராக வந்து வளரும். ஸோ என்னோட vlog வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக சூப்பராக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நீங்கள் வித்தியாசமான vlog பார்க்க கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.